மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் சித்த மருத்துவ டாக்டர் தமிழர் திருநாளில் தமிழர் மருத்துவ முறையை இங்கே அறிமுகப்படுத்தி நமக்கெல்லாம் இலவச மருந்து கொடுப்பதற்கின்ற அண்ணன் அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை கூறி, எங்களுடைய அருமை பேராசிரியர் ஜமால் முதுகுடிய தேர்வு நெறியாளர் கட்டுப்பாட்டுத்துறை அலுவலர், என்னுடைய நூல்களெல்லாம் அந்த கல்லூரியை வாங்குவதற்கு எனக்கு பரிந்துரை செய்தவர். நான் தந்தை பெரியார் ஈவேரா கல்லூரி படித்தாலும் நான் அதிகமாக வளர்ந்தது ஜமால் முகமது கல்லூரியில். பேராசிரியர் மன்சூர் முதற்கொண்டு அன்றைய என்னை ஆதரித்தார்கள். இன்றைக்கு சார் என்னை ஆதரிச்சிட்டு இருக்காங்க, அவருக்கு என்னுடைய நன்றி. அடுத்ததாக என்னுடைய கிளைதக உறவினர், ஜனாதிபதி கையாலே பாராட்டு பெற்றவர், பத்மஸ்ரீ விருதாளர், மக்களுக்கு சேவை செய்து ஏழை எளிய மக்களுக்கு பெண்களுக்கு இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுத்த மிகப்பெரிய மகான் சேவை செம்மல் அவர்களையும் வணங்கி, என்னுடைய ரத்தத்தின் ரத்தம், வரலாற்று ஆசிரியர், சொற்பொழிவாளர் அனைத்துக்கும் நிகரானவர் நம்முடைய மதபோதகர் ஜான் ராஜ்குமார் அவர்களையும் வணங்கி, மற்றும் சட்டத்துறையில் மிகப்பெரிய ஆளுமையை செலுத்தியிருக்கின்ற எங்களுடைய குண்டூர் நீர்ப்பாசன திட்டத்துடைய தமிழகத்துடைய தலைமை கல்வெட்டுகள் தான் இருக்கு. அந்த கல்வெட்டை போற்றி வணங்குகின்ற எங்களுடைய CP Ramesh அவர்களையும் வணங்கி உங்கள் அனைவரையும் பாராட்டி இந்த பொங்கல் திருநாளிலே உங்களோடு சில மணித்துளி உரையாடுவதற்கு கொடுத்த வாய்ப்பினை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை பாராட்டுகின்றேன். அருமை நண்பர்களே, இன்றைக்கு நாம் குத்துவிளக்கு ஏற்றினோம். இந்த குத்துவிளக்கு திருவிளக்கு ஏற்றுவதனுடைய உண்மை என்னவென்று தெரியுமா? திரி விளக்கு திரி இருக்கின்றதா, அது குத்து விளக்கு. இன்று தீர்ந்து கொண்டிருக்கும் எண்ணெய் என்ன இருக்கு? விளக்கு எரிய எரிய எண்ணெய் தீர்ந்துகிட்டே இருக்கும், திரியும் தீர்ந்துகிட்டே இருக்கும். எண்ணெய் தீர்ந்து கொண்டிருக்கிறது, விளக்கு திரியும் தீர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் விளக்கு பிரகாசமாய் இருக்கின்றது இல்லையா? அது மாதிரிதான் இந்த உடம்பு நலிந்து கொண்டே இருக்கிறது, உயிர் சக்தி குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நாம் பிரகாசமாக இருக்க வேண்டும். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த குத்துவிளக்கு என்கிறோம். தீர்ந்து கொண்டிருக்கும் எண்ணெய், தீர்ந்து கொண்டிருக்கும் திரி, ஆனாலும் பிரகாசமாய் குத்துவிளக்கு. நம் ஆயுளும் குறைந்து கொண்டுதான் இருக்கு, உடலும் நோய் வாய்ப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் எப்படி இருக்க வேண்டும்? பிரகாசமாய் இருக்க வேண்டும். இதுதான் உணர்த்துகின்றது. அதை மனதிலே வாங்கி அந்த குத்து விளக்கை ஏற்றி இந்த விழாவை துவங்கி இருக்கின்றோம். எப்பவும் இனிப்பையே தேடி உண்ணுகின்ற எறும்பே, உனக்கு ஏன் சர்க்கரை வியாதி வருவதில்லை என்று கேட்டேன் ஒரு எறும்பிடம். அந்த எறும்பு என்ன சொல்லுச்சு? நான் உண்ணுகின்ற இனிப்பை விட நான் உழைக்கின்ற உழைப்பு அதிகம் என்று.
அந்த உழைப்பாளர்கள் விழாதான் இந்த பொங்கல் விழா. முதல் நாள் சூரியனுக்கு பொங்கலிட்டு உழைக்கின்ற லேண்ட் லேபர் கேபிட்டல் ஆர்கனைசேஷன் என்று சொல்வார்கள் ஃபேக்டர் ஆஃப் ப்ரொடக்ஷன்ல. அந்த லேபர், அந்த உழவர்கள், இந்த விவசாய குடிகளுக்காக நமக்காக கொண்டாடப்படுகின்ற விழா இந்த பொங்கல் விழா. அடுத்த நாள் யாரு? நம்மோடு உழைக்கின்ற இன்னொரு விலங்கு என்ன யாரு? தெய்வம், அணிகலன், செல்வம் என்று தமிழர்களால் 2000 ஆண்டுகளாக போற்றப்பட்ட ஆடு மாடுகளுக்கு அதனுடைய விழா இன்னைக்கு. அப்ப உழைப்புக்கு இந்த சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். உலக வரலாற்றிலே உழைப்புக்கென்று ஒரு விழா இருக்கிறது என்றால் அது பொங்கல் விழா தான். அதுதான் உழவர் திருநாள். அப்படி தமிழர்கள் உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு வாழ்ந்தவர்கள். எங்கேயும் யாருக்கும் அடிபணிந்து வாழ்ந்ததாக வரலாறே கிடையாது. பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்கள், உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்தவர்கள். வெறும் பாய்மர படகிலே நம்முடைய காவிரி கரையில் விழுந்த நெல்மணிகள் எல்லாம் தேக்கு, மரம், அயில், சந்தனம் எல்லாவற்றையுமே உலக அளவில் ஏற்றுமதி செய்தோம். மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்தோம். கடலில் கொள்ளையர்கள் இருந்தார்களா? கடற்கொள்ளை அடிப்படைக்கு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கடற்படையை நடத்தி அவர்களெல்லாம் அடித்து விரட்டினார். அப்படிப்பட்ட படையில் இருந்த காவல்காரர்கள் நாம். நாம் தான் இந்த விழாவை கொண்டாட வேண்டும். அன்றைக்கு உலக வரலாற்றிலேயே உலக வாலிபம் இன்டர்நேஷனல் ட்ரேடுல யாரு பெரிய ஆளு? தமிழர்கள் நாம் தான் பெரிய ஆளு. ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கின்றது? இன்றைக்கு நிர்வாகம் எப்படி போய் கொண்டிருக்கின்றது? நம்முடைய குடும்ப பொருளாதாரம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அன்றாட வாழ்க்கையை நாம் நடத்துவதற்கு கஷ்டப்பட்டு இருக்கோம். குழந்தையை நல்ல கல்வி கொடுக்க முடியல, உயர்ந்த கட்டணம் கட்டி படிக்க வைக்க முடியல, நல்ல சாப்பாடு இல்ல, நல்ல துணிமணி இல்ல. இன்றைக்கு தமிழ் சமூகம் இன்றைக்கு தாழ்ந்து கொண்டிருக்கின்றது. வாழ்ந்த தமிழர் கூட்டம் இன்றைக்கு தாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்றால் இது போன்ற தியாக சீலர்கள் எல்லாம் நாம் எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி பல குடும்பங்களுக்கு இவர் ஐயா தாமோதரன் அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றாரோ, பல மருத்துவர்களுக்கு நோயாளிகள் எப்படி இலவசமாக மருந்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, இவரை போன்று நாமும் உயர்த்து நம்மை உயர்த்தி கொண்டு இந்த சமுதாயத்தின் உயர்வுக்காக நாம் தான் பாடுபட வேண்டும். தனி மனித முன்னேற்றம் தான் சமுதாய முன்னேற்றம், சமுதாயத்துடைய முன்னேற்றம் தான் நாட்டுடைய முன்னேற்றம். இப்படி நம்முடைய முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பதற்காக ஒரு கொண்டாடுகின்ற விழாதான் இந்த பொங்கல் விழா, உழவர் திருநாள். அதை உள்ளத்திலே பதிவு செய்து கொண்டு நாம் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். நம்முடைய தமிழர்கள் எப்படி இருந்தார்கள்? திரைகடலோடிய திரவிய தேடு, வினையே ஆடவர்க்கு உயிரே என்று வாழ்ந்தவர்கள். ஏன் செய்கிற தொழிலை ஏதாவது ஒரு செய்த கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கள் கவலை உலகிலே ஒத்துக்கள் என்று சொன்னார் ஔவையார். அப்படி தொழில் செய்ய வேண்டும், ஒரு பெரும் தொழில் செய்ய வேண்டும், பெரும் பொருள் ஈட்ட வேண்டும். அந்த பொருளை யார் கொடுக்க வேண்டும்? இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும்.
அருமை நண்பர் சத்யா பாண்டியன் அவர்கள் உழைக்கின்றார்கள், 24 மணி நேரம் உழைக்கின்றார்கள். அது ஒரு பகுதி இன்றைக்கு தானமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தான் தமிழர்கள், இவர்கள் தான் உண்மையான தமிழர்கள். மக்களுக்காக யார் உழைக்கின்றார்களோ பெரும்பொருள் திரட்ட வேண்டும், அதையெல்லாம் மக்களுக்கே கொடுக்க வேண்டும். சேர்த்து பொட்டு பட்டியாக எங்க அரசு கஜானாவை கொள்ளையடித்து பல லட்சம் கோடி, சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் மேலாயிடுச்சு. தமிழ்நாட்டு கடன் எடுத்தாங்கன்னா 10 லட்சம் கோடிங்கிறான். ஆனா கவர்மெண்ட் நடத்தின அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சொத்து மதிப்பு தான் உயர்ந்து போச்சு. எல்லா வழியிலும் அந்த சொத்து வாங்கி போட்டிருக்கான். ஆனா அரசாங்கம் என்ன ஆயிடுச்சு? திவால் ஆயிடுச்சு. அப்ப இந்த புரட்சி வெடிக்க வேண்டும். அதுதான் பொங்கல் விழா. புதுமைகள் பொங்க வேண்டும், ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அதுக்காக தான் அருமை நண்பர் ஜான் ராஜ்குமார் எனக்கு ஊழல் ஒழிப்போர் கொட்டுடைய மாநில ஆலோசகர் பதவி கொடுத்திருக்கிறார். அந்த பதவியை வச்சுட்டு நான் சென்னையில எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன்னு அவருக்கு தெரியும். இந்த ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், சமத்துவம் நிலவ வேண்டும், அறத்தினுடைய ஆட்சி வளர வேண்டும், காவல்காரருடைய ஆட்சி வளர வேண்டும், சேர சோழ பாண்டியர் பல்லவருடைய ஆட்சி மீண்டும் வளர வேண்டும், மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி வளர வேண்டும், தமிழகத்தில் தமிழர்கள் ஆட்சி வளர வேண்டும் என்பதற்காக கொண்டாடுவதற்காகத்தான் இந்த பொங்கல் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அரசின் ஆட்சி வளர வேண்டும், மக்கள் நலன் காக்கப்பட வேண்டும், மக்கள் ஏழை எளியவர்களுக்காக உணவுக்காகவும் உடைக்காகவும் எங்கேயும் கையேந்தி நிற்கக்கூடாத நிலையிலே எல்லாரும் எல்லா உணவும் பெற வேண்டும். கம்பராமாயணத்தை பத்தி பேராசிரியர் வச்சு நான் பேசக்கூடாது. கொள்வார் இல்லாமையால் கொடுப்பார்களும் இல்லை மாதோ என்ற கம்பன். லட்சிய சமுதாயம் அவன் கையில நிறைய வச்சுக்கான், கொண்டு கொடுக்காம பார்த்தா வாங்குறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே இருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. புதிய பொருளாதார திட்டங்கள், சுதந்திர இந்தியா, ஜனநாயக நாடுகளா, மக்களாட்சிகளா, என்ன இருக்கு நம்மகிட்ட? இன்றைக்கு ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவர்களை கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றோம். மாசம் 1000 ரூபாய் கவர்மெண்ட் கொடுத்தால குடும்பம் நடத்தக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும், அவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தான் வழக்கறிஞர் CP Ramesh அவர்கள் இன்றைக்கு இந்த சமத்துவ பொங்கல் விழா இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கிறார் என்றால் அவர் உங்கள் மீது உள்ள அன்பினால் கொடுக்கின்றார். அன்பிற்காக இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீங்களும் இது போல் உயர்ந்த இடத்தில் உழைத்து இங்கே மேடையில் உட்கார்ந்து பல ஏழை எளிய மக்களுக்கு நீங்களும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த விழா நடத்தப்படுகின்றது. ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களையும் சான்றோர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்கள் சொல்லி, புதுமைகள் பொங்கட்டும், புதுமைகள் பொங்கட்டும், வெற்றி நிலைக்கட்டும், வெற்றி நிலைக்கட்டும். எதிர்காலத்திலே தமிழகத்திலே தமிழர் நலன் சார்ந்த ஆட்சி மலரட்டும், அரசின் ஆட்சி மலரட்டும். அதற்கெல்லாம் நீங்கள் ஒற்றுமையோடு கடமையாற்ற வேண்டும். உங்கள் கையில் உள்ள ஓட்டு ஒரு யோக்கியனுக்கு விழுந்தால் உங்கள் எதிர்காலம் காப்பாற்றப்படுகிறது. அந்த ஓட்டு ஒரு அயோக்கியனுக்கு விழுந்தால் அவனுடைய எதிர்காலம் காப்பாற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் யோக்கியர்கள் ஆள வேண்டும், யோக்கியர்கள் ஆள வேண்டும். ஓட்டினுடைய மகிமையை புரிந்து கொள், ஜனநாயக தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள், தமிழர் நலனை முன்னிறுத்தி செல்லுங்கள். உறவுகளோடு நண்பர்களும் யாதும் ஊரே யாவரும் கேளு, யாதும் ஊரே யாவரும் கேளு, தீரும் என்றும் பிறர் தரவாரா. இதுதான் தமிழர், இதுதான் தமிழர் உலகம் என்று சொல்லி அறைகூவல் விடுத்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.